வணக்கம். தமிழ் பேசும் மக்களின் உரிமை குரலான Virakesariயின் மதிய நேர செய்திகள். வாசிப்பது எம் சிகா ரவி. செய்தியாசிரியர் எஸ் லோகேஸ்வரன். முதலில் தலைப்புச் செய்திகள்.
அனுர அரசுக்கு ஏப்ரல் 21 வரை கால அவகாசம் என்கிறார் பேராயர். பட்டலந்த அறிக்கை தொடர்பான விவாதத்திற்கு திகதி அறிவிப்பு. சகோதரர்கள் இருவரின் கொலை சம்பவத்துடன் தொடர்புடைய சந்தேக நபர்கள் அடையாளம். இலங்கை இந்திய மீனவர் பிரச்சினை தொடர்பில் கச்சத்தீவில் முக்கிய சந்திப்பு. காசாவில் நவீன நகரத்தை உருவாக்கி பாலஸ்தீனியர்களை நாடு கடத்த ரகசிய திட்டமா? சர்வதேச ஊடகங்கள் பலவும் தகவல்.
உள்நாட்டு செய்திகள்.
பட்டலந்த ஆணைக்குழு அறிக்கை மீதான பாராளுமன்ற விவாதம் ஏப்ரல் மாதம் 10ஆம் திகதி ஆரம்பமாகும் என பாராளுமன்ற தொடர்பாடல் பிரிவு தெரிவித்துள்ளது. இந்த விவாதம் 2 கட்டங்களாக நடைபெறும் என்று அதன் பதில் பணிப்பாளர் ஜயலத் பெரேரா தெரிவித்துள்ளார். ஏப்ரல் 10ஆம் திகதி வியாழக்கிழமை காலை 11:30 மணி முதல் மாலை 5:30 மணி வரை பட்டலந்த வீடமைப்பு திட்டத்தில் சட்டவிரோத தடுப்பு மையங்கள் மற்றும் சித்திரவதை அறைகளை நிறுவிய மற்றும் பராமரித்தல் தொடர்பான விசாரணை ஆணைக்குழுவின் அறிக்கை மீதான விவாதத்தை நடத்தவும், மே மாதத்தில் மற்றொரு நாளை இரண்டாவது நாளாக விவாதத்திற்கு பயன்படுத்தவும் முடிவு செய்யப்பட்டுள்ளது. பட்டலந்த ஆணைக்குழு அறிக்கை கடந்த 14ஆம் திகதி பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டது. குறித்த அறிக்கையை சபை தலைவர் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க சமர்ப்பித்தார். அப்போது அந்த அறிக்கை தொடர்பாக 2 நாள் விவாதம் நடத்தப்படும் என்று பிமல் ரத்நாயக்க தெரிவித்தார். அந்த அறிக்கை தொடர்பில் நடவடிக்கை எடுப்பதற்கு ஜனாதிபதி தலைமையிலான அமைச்சரவை கொள்கை அளவிலான முடிவை எடுத்துள்ளதாக அவர் தெரிவித்தார். பட்டலந்த ஆணைக்குழு அறிக்கையை எதிர்காலத்தில் சட்டமா அதிபருக்கு அனுப்ப முடிவு செய்யப்பட்டுள்ளது. ஆணைக்குழு அறிக்கை தொடர்பான மேலதிக நடவடிக்கைகளுக்கான ஆலோசனைகள் மற்றும் பரிந்துரைகளை வழங்குவதற்காக ஒரு சிறப்பு குழுவை நியமிக்கவும் ஜனாதிபதி நடவடிக்கை எடுத்துள்ளதாகவும் இதன்போது தெரிவிக்கப்பட்ட நிலையில் தற்போது குறித்த பட்டலந்த அறிக்கை மீதான விவாதத்திற்கான திகதி அறிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இலங்கையில் உள்ள அரசியல் கலாசாரத்தை மாற்றியமைக்கும் நோக்கிலேயே தற்போதுள்ள ஆட்சியாளர்களை ஆட்சி பீடத்துக்கு ஏற்றினோம். ஆனால் அரசியல் கலாசாரத்தில் மாற்றம் ஏற்படுத்தாமலும் எமக்கு அளித்த வாக்குறுதிகளை நிறைவேற்றாமலும் இருந்து வந்தால் நாம் மீண்டும் சிந்திக்க வேண்டிய நிலை ஏற்படும் என கொழும்பு மறை மாவட்ட பேராயர் மெல்கம் கர்தினால் ரஞ்சித் ஆண்டகை அரசாங்கத்துக்கு எச்சரிக்கை விடுத்துள்ளார். மேலும் உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் சம்பவம் தொடர்பில் நீதியை நிலைநாட்டுவதற்கான நியாயமானதொரு சமிஞ்சையை எதிர்வரும் 5 வாரங்களுக்குள் அரசாங்கத்திடமிருந்து எதிர்பார்த்துள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். கொழும்பில் இடம்பெற்ற நிகழ்வொன்றில் கலந்து கொண்டு அவர் இதனை தெரிவித்தார்.
එක්නැලිගොඩ කියන මාධ්‍යවේදියාට මොකද වුනේ කියලා අපි කවුරුත් දන්නේ නැහැ. කීත් නොයාර් කියන එක්කෙනාට දසවද දීලා කරදර කරලා 99න් බේරුණා. ඒ මනුස්සයාට ඒ දේ කළේ කවුද? ඒවට යුක්තියක් අද නැහැ. ලසන්තා වික්‍රමතුංග කියන මාධ්‍යවේදියාට සිදු වුණු ඉතාමත් භයානක මරණය. මේ සියල්ලම පිටිපස්සේ හිටියේ දේශපාලන ලෝකයේ අපේ නායකයෝ. නමුත් ඒ කිසි කෙනෙක් ගැන කිසිම විදියකට යුක්තියක් ඉෂ්ට වුණේ නැහැ.
எக்னலிகொட, கீத் நோயார், லசந்த விக்ரமதுங்க போன்ற ஊடகவியலாளர்களுக்கு நடந்த அசம்பாவிதங்களுக்கு பின்னணியில் அரசியல்வாதிகளே இருந்தனர். அவர்களுக்கு எதிராக இழைக்கப்பட்ட அநீதிகளுக்கு இன்னும் நீதி கிடைக்கவில்லை. ஏப்ரல் 21 தாக்குதல் விடயத்திலும் இது சந்தேகத்தை ஏற்படுத்தியுள்ளது. நாட்டில் புதிய கலாச்சாரத்தை ஏற்படுத்துவதை நோக்காக கொண்டு செயற்படுமாறு அரசாங்கத்திடம் கேட்டுக்கொள்கிறேன். இதற்காகத்தான் நாம் உங்களுக்கு ஆட்சி அதிகாரத்தை ஒப்படைத்தோம். தற்போது உங்களிடம் உள்ள ஆட்சி அதிகாரத்தை வைத்துக் கொண்டு சட்ட திட்டங்களை திருத்துங்கள். அவற்றை திருத்துவதற்கு இனியும் காலவேளை தேவையில்லை. சட்டம் திருத்தப்பட வேண்டும் என கூறிக்கொண்டு இனியும் காலதாமதம் ஏற்படுத்தாதீர்கள். கடுவாப்பிட்டிய தேவாலயத்தில் வழங்கிய உறுதியை ஜனாதிபதி நிறைவேற்ற வேண்டும். இந்த விடயத்தில் சாட்சியங்களை மறைக்காமல் முறையாக விசாரணைகளை மேற்கொண்டு நீதியை வழங்க வேண்டும். ஏப்ரல் 21 தாக்குதல் இடம்பெற்று 6 வருடங்கள் பூர்த்தியாவதற்கு முன்னதாக நீதியை நிலைநாட்டுவதற்கான நியாயமானதொரு சமிஞ்சை கிடைக்குமாயின் அது குறித்து மகிழ்ச்சி அடைய முடியும். இல்லையெனில் மீண்டும் வீதிக்கு இறங்கி போராட வேண்டிய நிலை ஏற்படும் எனவும் கொழும்பு பேராயர் கர்தினால் மெல்கம் ரஞ்சித் தெரிவித்தார்.
අපි මේ රජය බලයට පත් කරන්නට කටයුතු කළේ ඒ ක්‍රමවේදය වෙනස් කරන්න. සමාජය පිරිසිදු කරලා සැබෑ ප්‍රජාතන්ත්‍රවාදී ශ්‍රී ලංකාවක් ගොඩනගන්නට කටයුතු කළා. මාසයකින් පමණ අපි මේ පාස්කු ප්‍රහාරයේ 6 වෙනි සංවත්සරය සමරනවා. ඒ නිසා මේ 6 වෙනි සංවත්සරයට කලින් අපිට මේ පිළිබඳව ගරුක සහ සාධාරණ සංඥාවක් ලැබුණොත් රජයෙන් අපි කැමති ඒ ගැන සතුටු වෙන්න. නැත්නම් ඉතින් අපිට සිද්ධ වෙනවා නැවත වරක් පාරට බහින්න. වෙන විකල්පයක් අපිට ඇත්තේ නෑ.
குற்றம் நடந்தது என்ன?
கிராண்ட் பாஸ் ஜப்போஸ்லேன் பிரதேசத்தில் கோரிய ஆயுதத்தால் தாக்கி சகோதரர்கள் இருவர் கொலை செய்யப்பட்ட சம்பவத்துடன் தொடர்புடைய 2 சந்தேக நபர்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளனர். அவர்களை கைது செய்வதற்கான மேலதிக விசாரணைகள் முன்னெடுக்கப்படுவதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். நேற்று அதிகாலை இடம்பெற்ற இரட்டை கொலை சம்பவத்தின் போது 21 மற்றும் 22 வயதுகளை கொண்ட பாலத்துறை நவலோகபுர பகுதியைச் சேர்ந்த சகோதரர்கள் உயிரிழந்துள்ளனர். இரண்டு குழுக்களுக்கு இடையே ஏற்பட்ட தனிப்பட்ட குரோதம் நீடித்தமையே மோதலுக்கான காரணம் என போலீசார் தெரிவித்துள்ளனர். மன்னார் போலீஸ் பிரிவிற்குட்பட்ட சாந்திபுரம் பகுதியில் உள்ள வீடு ஒன்றில் கடந்த சிவராத்திரி தினத்தன்று பல லட்சம் ரூபாய் பெறுமதியான நகைகள் திருடப்பட்டிருந்தது. இந்த நிலையில் பாதிக்கப்பட்டவர் மன்னார் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்த நிலையில் குறித்த திருட்டு சம்பவம் தொடர்பாக மன்னார் போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரியின் பணிப்புரைக்கு அமைவாக குற்ற விசாரணை பிரிவு பொறுப்பதிகாரி தலைமையிலான போலீஸ் குழுவினர் மேற்கொண்ட தேடுதல் மற்றும் விசாரணைகளின் போது 3 சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்ட நபர்களிடமிருந்து சுமார் 28 லட்சம் ரூபாய் பெறுமதியான நகைகள் மீட்கப்பட்டதுடன் கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் மன்னார் சாந்திபுரம் மற்றும் பனங்கட்டுக்கொட்டு பகுதியைச் சேர்ந்த 28, 29, 33 வயதுடைய நபர்கள் என தெரிய வந்துள்ளது. மேலும் கைது செய்யப்பட்ட மூவரும் போதைப்பொருள் பாவனைக்கு அடிமையானவர்கள் என முதற்கட்ட விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. இந்நிலையில் கைது செய்யப்பட்ட மூவரும் மேலதிக விசாரணைகளின் பின்னர் மன்னார் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட உள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இலங்கை இந்திய மீனவர் பிரச்சினை தொடர்பாக இலங்கையின் கடற்றொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் கச்சத்தீவில் தமிழக மீனவர்களை சந்தித்து கலந்துரையாடியுள்ளார். இந்த கலந்துரையாடலில் ராமேஸ்வரத்தின் அனைத்து மீனவ கூட்டமைப்பின் தலைவர் ஜேசுராஜ் மற்றும் சங்க உறுப்பினர்கள் ஈடுபட்டிருந்தனர். அதன் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த கடற்றொழில் அமைச்சர்,
நிச்சயமாக இலங்கைக்கும் இந்தியாவுக்கும் அது விஷயம் தமிழ்நாட்டு மீனவர்களுக்கு இடையிலே ஏற்பட்டிருக்கின்ற பிரச்சனை என்பது பிணக்கு என்பது நீண்ட காலமாக புரையோடி போயிருக்கின்ற பிரச்சனையாகும். அப்ப இதற்கு தீர்வு வேண்டும் என்று இன்று அல்ல நேற்று அல்ல, தொடர்ச்சியாக நீங்களும் நாங்களும் இது பேசி வருகின்றோம், போராடி வருகின்றோம், பல்வேறு விதமான நடவடிக்கைகளையும் எடுத்து வருகிறோம். ஆனால் பயன் அளிக்கவில்லை. நாங்கள் வெறுமனே இந்திய மீனவர்களை கைது செய்வதற்கோ அவர்களை தடுத்து வைப்பதற்கோ அல்லது அவர்களை சிறையில் அடைப்பதற்கோ போலீசில் தடுத்து வைப்பதற்கோ எந்த விதமான தேவைப்பாடுகளும் எங்களுக்கு கிடையாது. ஏனென்றால் அந்த மீனவர்கள் என்பது சாதாரண கூலி தொழிலாளர்கள் என்பதில் மாற்று கருத்துக்கள் இல்லை. படகு உரிமையாளர்கள் வேறு யாராகவும் இருக்கலாம், இருந்த போதிலும் கூட அவர்கள் தான் இன்றைக்கு கைது செய்யப்பட்டு இன்றைக்கும் கூட ஒரு சில குறிப்பிட்ட தொகையினர் சிறையில் அடைக்கப்பட்டிருக்கின்றார். அவன் சிறையில் அடைக்கப்படுவதற்கான காரணம் வேறு எதுவுமல்ல, உண்மையிலேயே எங்களுடைய கடல் பரப்பை அத்துமீறி வந்து தமிழ்நாட்டு ஒரு சில மீனவர்கள், மீனவருடைய படகுகள் பொட்டம் ட்ரோலிங் ஊடாக எங்களுடைய மீன்களை மாத்திரமல்ல, எங்களுடைய இறால்களை மாத்திரமல்ல, எங்களுடைய கடல் வளத்தையே நாசமாக்கி கொண்டிருக்கிறார். இதே நிலைமையில் இந்திய தமிழ்நாட்டு மீனவர்கள் தொடர்ச்சியாக இந்த இழுவை மடி படகுகள் ஊடாக எங்களுடைய கடல் பரப்பில் வந்து இவ்வாறான செயற்பாடுகளை முன்னெடுப்பார்களாக இருந்தால் நாளைக்கு எங்களுடைய கடல் பரப்பு, இந்த சமுத்திரம் என்பது பாலைவனமாக மாறுவது தவிர்க்க முடியாது. நாங்கள் 30 வருடங்களுக்கு மேலாக யுத்தத்திற்கு முகம் கொடுத்த மக்கள். அந்த யுத்தத்தின் பொழுது கூடுதலாக பாதிக்கப்பட்டவர்கள் தமிழர்கள், கூடுதலாக பாதிக்கப்பட்ட மக்கள் மீனவர்கள். அந்த மீனவர்கள் கடந்த 30 வருடங்களாக தாங்களுடைய வாழ்விழந்திருக்கின்ற நிலைமை. ஆனால் இன்றைக்குத்தான் அவர்கள் தலையை தூக்கி கொண்டு தாங்களுடைய வாழ்க்கையை மேம்படுத்தி கொண்டு வருகின்ற போது இந்திய தமிழ்நாட்டு மீனவர்கள் எங்களுடைய கடல் பரப்பின் அத்துமீறி எங்களுடைய கடல் வளத்தை சூறையாடிவிட்டு போகின்ற வழியில் சொல்லி கொண்டு போறாங்க. நாங்கெல்லாம் தொப்புள் குடியுறவு.
இதன்போது ராமேஸ்வர அனைத்து மீனவ கூட்டமைப்பின் தலைவர் ஜேசுராஜ் தெரிவிக்கையில்,
இப்போ கடல் தொழில் அமைச்சரை சந்தித்ததில் நாங்கள் பெரும் மகிழ்ச்சி கொள்கிறோம். ஏன்னா ஒரு இணக்கப்பாடை கொண்டு வரணுங்கிற என்பது எங்களுடைய கருத்து. எப்படி இலங்கை மீனவர்கள் பாதிக்கப்படுறாங்களோ அதே மாதிரி இந்திய மீனவர்கள், குறிப்பாக தமிழக மீனவர்கள் பாதிக்கப்படுறாங்கன்னு சொல்லி நாங்கள் கோரிக்கை வச்சுருக்கிறோம். எங்களுடைய கருத்து என்னென்னா, ஐயாட்ட நாங்கள் வேண்டுகோளாக வைக்கிறது, இதுவரை இருந்த அரசாங்கங்கள் வந்து மாறி மாறி மீனவர்களை கைது பண்ணாங்க, சிறை பிடிச்சாங்க, படகுகளை வந்து பறிமுதல் செஞ்சாங்க. ஒரு சில படகுகளை நல்லெண்ண அடிப்படையில் விடுவிச்சு கொடுத்தாங்க, மீனவர்களையும் விடுவிச்சு கொடுத்தாங்க. ஆனால் இப்போ புதிதாக அரசாங்கம் வந்து ஐயா பதவி ஏற்றுக்கிறது எங்களுக்கு ஒரு மிகப்பெரிய மகிழ்ச்சி. அதுபோக இப்போ இருக்கிற புதிய அரசுக்கு நாங்கள் என்ன சொல்கிறோன்னா, நீங்கள் பதவியேற்று 3 மாத காலம் ஆனதுக்கு அப்புறம் ஒரு முறை இந்திய அரசாங்கத்தோட, இந்திய மீனவர்களோட இலங்கை மீனவர்களும் இருந்து நீங்களும் இருந்து பேசி இந்த பாட்டம் ட்ராலிங் வந்து உலக நாட்டில் நிறைய நாடுகளில் தடை செஞ்சுருக்காங்க. ஒரு சில நாடுகளில் எங்களுக்கு அந்த பாட்டம் ட்ராலிங் தொழில் செய்கிறாங்க. அது மாதிரி எங்களுக்கு இந்திய அரசாங்கம் தான் இந்த இழுவை படகுகளை கொடுத்தது. ஐயா சொன்ன மாதிரி நாங்கள் ஒரு குறுகிய கடற்பரப்பில் இருக்கிறோம். 12 நாட்டிகள் மைலில் நாங்கள் இருக்கிறோம். ராமேஸ்வரத்தில் இருந்து இந்த கச்சேரி என்பது 14 நாட்டிகள் மைலில் இருக்குது. இது பாரம்பரியமாக நாங்கள் மீன் பிடிச்ச பகுதி தான். இந்த கடல் வளத்தை பாதுகாக்க வேண்டிய கடமை எங்களுக்கு இருக்குது.
இதேவேளை இந்த விடயம் தொடர்பில் கடற்படை தளபதி வைஸ் அட்மிரல் காஞ்சனா பனாகொட தெரிவிக்கையில்,
Smuggling activities are happening on land and on sea, and certain times on air also. In Sri Lanka, the law enforcement activities are there in our maritime borders with a view of ensuring national security for the people of this country. So our law enforcement activities are continuing as directed by the Ministry of Defense. In that, the Navy, Army, Air Force, Police and many other agencies are together. And we are continuing our effort, and for that we don't act alone. We get a lot of international support, regional support, because all these contraband are coming beyond our borders into our country, violating the rules of this country.
வடக்கு, கிழக்கு மற்றும் ஊவா மாகாணங்களிலும் ஹம்பாந்தோட்டை, பொலன்னறுவை, நுவரெலியா மற்றும் மாத்தளை மாவட்டங்களிலும் இன்று அவ்வப்போது மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. நாட்டின் ஏனைய பகுதிகளில் பிற்பகல் வேளையில் இடைக்கிடையில் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடும் என அந்த திணைக்களம் வெளியிட்டுள்ள வானிலை முன்னறிவிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேல் சப்ரகமுவ, மத்திய, தென் மற்றும் வடமேல் மாகாணங்களில் சில இடங்களில் 75 மில்லிமீட்டருக்கும் அதிகளவான ஓரளவு பலத்த மழை பெய்யக்கூடும். நாட்டின் ஏனைய பகுதிகளில் வானம் மேகமூட்டத்துடன் காணப்படும். மேல் மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் காலி, மாத்தறை மற்றும் குருநாகல் மாவட்டங்களிலும் சில இடங்களில் காலை வேளையில் பனிமூட்டமான நிலை நிலவக்கூடும். இதேவேளை இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளைகளில் அப்பிரதேசங்களில் தற்காலிகமாக பலத்த காற்றும் வீசக்கூடும். மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக்கொள்ளுமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களை அறிவுறுத்தியுள்ளது.
வெளிநாட்டு செய்திகள்.
காசா மக்களை கிழக்கு ஆப்பிரிக்காவில் குடியமர்த்துவதற்கு அமெரிக்கா மற்றும் இஸ்ரேல் திட்டமிட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தகவல் பகிர்ந்துள்ளன. இதற்காக முஸ்லிம்கள் அதிகமாக வாழும் சூடான், சோமாலியா ஆகிய நாடுகளுடன் அமெரிக்கா மற்றும் இஸ்ரேல் அதிகாரிகள் பேச்சுவார்த்தை நடத்தியுள்ளதாக தெரிய வந்துள்ளது. ஏற்கனவே அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் காசா மக்களை ஜோர்டான் மற்றும் எகிப்தில் குடியேற்றுவது குறித்து ஆலோசனை செய்திருந்தார். அத்துடன் காசாவை நவீன நகரமாக உருவாக்குவதற்கும் அவர் திட்டமிட்டிருந்தார். குறித்த திட்டத்தை அரபு நாடுகளும் பாலஸ்தீனியர்களும் முற்றிலுமாக நிராகரித்திருந்தனர். இவ்வாறான நிலையிலேயே காசா மக்களை ஆப்பிரிக்க நாடுகளுக்கு நாடு கடத்தும் ரகசிய திட்டம் தீட்டப்பட்டுள்ளது. எனினும் சூடான் அமெரிக்காவின் குறித்த முன்மொழிவை நிராகரித்துள்ளது எனவும் சோமாலியாவும் அத்தகைய பேச்சுவார்த்தை எதுவும் நடக்கவில்லை என்று மறுத்துள்ளதாகவும் சர்வதேச ஊடகங்கள் தகவல் பகிர்ந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
அமெரிக்காவில் ஏற்பட்டுள்ள சூறாவளி மற்றும் புயல் காரணமாக இதுவரையில் 26 பேர் வரையில் உயிரிழந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. அமெரிக்காவின் பல்வேறு பகுதிகளை சூறாவளி மற்றும் புயல் தாக்கி வருகிறது. இதன் காரணமாக பெருமளவான குடியிருப்புகள் சேதமடைந்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. மிசோரியில் சுமார் 1 லட்சம் பேர் மின்சாரமின்றி இருப்பதாக அந்நாட்டு கண்காணிப்பு சேவை தெரிவித்துள்ளது. அத்துடன் ஆர்கன்சஸ், இந்தியானா, டெக்சாஸ் மற்றும் மிசிசிப்பி மற்றும் மிச்சிகன் உள்ளிட்ட மாநிலங்களில் சுமார் 2 லட்சம் பேர் வரையில் மின்சாரத்தை இழந்துள்ளதாக குறிப்பிடப்படுகிறது. இதனிடையே சீரற்ற வானிலை காரணமாக ஜார்ஜியாவில் அவசர கால நிலை அறிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி மிகுந்த அவதானத்துடன் விழிப்புணர்வுடன் இருக்குமாறும் ஜார்ஜியாவின் ஆளுநர் தெரிவித்துள்ளார்.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் வீரகேசரியின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து REG இடைவெளி VK என்று பதிவிட்டு 87 960 என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.